தரித்திர முச்சுங்க வீட்டுல எல்லாம் போய் நீ சாப்பிடாத. பஞ்சகாலம் வந்தது. எலியா என்ற தேவதாசரை எந்த வீட்டிலையும் கர்த்தர் கை நனைக்க வைக்கல. சாரிபாத் என்ற ஒரு ஏழை வீடு இருக்கு போ. மனதார ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அந்த மக கொடுக்கிற தண்ணீர்னால நீயும் ஆசீர்வாதம் இருப்ப, நீ குடிக்கிறதுனால அந்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். அங்க போ சொன்னார். அதுதான் தேவன் சொல்றாரு. எப்படி அந்த வீடு பாத்திரமா இருந்தா நீ கூறின சமாதானம் அவர்கள் மேல வர கடவுது. அபாத்திரமா இருந்தா நீ கூறின சமாதானம் உன்னிடத்திலே திரும்ப கடவுது. கரங்களை தட்டி தேவ சமூகத்துல அல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட வாழ்க்கை நீ வாழ்ந்துக்குன்னு நான் கிறிஸ்தவ, நான் கிறிஸ்தவன்னு சொல்லாத. வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம்.